இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 32வது நாள் செவ்வாய்க்கிழமை. முருகருக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் கூட வந்ததுனால இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே பூ வச்சுட்டு விளக்கேற்றிட்டேன். இன்றைக்கி முருகருக்கு பிரசாதமாக சிறுபருப்பு, வெல்லம், ஏலக்காய் போட்டு பாயசம் பண்ணியிருந்தேன். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலுக்கு வழிபாடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் ஒரு 5 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம். உங்களால் என்ன ஒரு பொருள் முடியுதோ அதை வந்து கண்டிப்பாக வார வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்கிட்ட சின்ன வேல் தான் இருக்குது, நான் வந்து அபிஷேகம் பண்ணணுமான்ட்டு. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து வேல் வழிபாடு நம்ம வீட்டில் பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்ல பலன் வந்து நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைனா எப்போவுமே வந்து வெற்றிலை தீபம் போடுவேன். ஒரு தட்டில் அழகாக சர்க்கிளும் கோலம் போட்டுட்டு வெற்றிலை அழகாக கழுவிட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டேன். நான் ஒரு 2 இயர்ஸாகவே வெற்றிலை தீபம் எங்கள் வீட்டில் போட்டுட்ருக்கேன். நான் ஒரு வேண்டுதலை வந்து வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்தேன். அந்த வேண்டுதல் வந்து எனக்கு கரெக்டாக அழகாக சக்ஸஸ் முடிச்சு கொடுத்தாரு. அதனால எனக்கு வெற்றிலை தீபத்து மேலே ரொம்ப நம்பிக்கை வந்து நான் வந்து போட ஆரம்பித்தேன். அதே போல் நீங்கள் ஒரு 6 வீக் மட்டும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் போட்டு பாருங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூஸாக ஏற்றலாம். ஒரு வேண்டுதலோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அது முடிகிற வரைக்கும் ஏற்றணும்னு கிடையாது. நீங்கள் எப்பவுமே செவ்வாய்க்கிழமை நம்ம முருகருக்கு அழகாக வந்து நம்ம மனசார வெற்றிலை தீபம் போடுறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. வெற்றிலை தீபம் ஏற்றும் போது முதல்ல சாலேருந்து ஆரம்பித்து வாழை வந்து விளக்கேற்றி முடிக்கணும். அதே போல் பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது முதல்ல வெளியே வாசப்படியிலேருந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் இருக்கிற கீழே இருக்கிற முதல் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக மேலே இருக்கிற விளக்கு வரைக்கும் ஏற்றி வைக்கணும். நம்ம எப்பவுமே பூஜை ரூமில் விளக்கேற்றி பூ போட்டு சாம்பிராணி புகை போடும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப படபடப்பாக வேலை செஞ்சிட்ருப்போம். அமைதியாக வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து முருகரை நல்லா ரசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வேல்மாறல் பாராயணம் அவ்வளோ அழகாக திருப்தியாக வந்து பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து 2 PM வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக முடியாது. ஏன்னா வந்து நேற்று ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால என்னால் எதுவுமே எடிட் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாளைக்கு 2 மணிக்கு வீடியோ வந்துடும். இன்றைக்கி பூஜை நல்லா சூப்பராக முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.